Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நான் ஃப்ரைடே அதுமா எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் இந்த விலாகில் வந்து அப்படியே பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. வியாழக்கிழமை நைட்லேருந்து சரியான மழைங்க எங்கள் ஏரியாவில். ஸ்கூல்லாம் கண்டிப்பாக காலையில் வந்து லீவாக தான் இருக்கும் அப்படின்றனாலேயே வந்து ஒரு 7:30க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா சேம் மெசேஜும் அதே மாதிரி ஹாலிடேன்னு தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா நான் எந்திரிச்சிட்டேன்னா பிள்ளைங்க 2 பேர் பின்னாடியே எந்திரிச்சுக்குவாங்க அப்படின்றனால நானும் நல்லா மழைக்கு இழுத்து போத்தி தூங்கிட்டோம். அம்மாங்க வீட்டில் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து எடுத்துக்கிட்டோம். ரித்வினும் பாப்பாவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வெட்ரு கூட போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு வேறு ஸ்வெட்ரு எடுத்து ஒன்று போட்டு விட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே பார்த்தீங்க அப்படின்னா தோசை அது கூட வந்து சாம்பார்லாம் வச்சு எடுத்துக்கிட்டோம். மழை பெஞ்சாவே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து காரமாக ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஆசை இருக்கும். சேம் எனக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பொரி தாங்க கிடச்சிச்சு. சரி அதை வச்சு வந்து காரப்பொரி செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து காரப்பொரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காலையில் வந்து ஒரு 10 மணிக்கே இதை வந்து செஞ்சுட்டு இருந்தோம். மேலே வந்து மகிழினி கிட்ஸ் வேருக்கு பொண்ணுங்க வந்து வேலைக்கு வந்தாங்க. அவங்க வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யலாங்க்கா அப்படின்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு தான் வந்து காரப்பொரி வந்து செஞ்சுட்ருக்கேன். காரப்பொரிக்கு வந்து கொஞ்சம் கேரட் இதெல்லாம் வந்து துருவி போட்டுட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காண்டி வந்து மிளகாத்தூள் உப்பு லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அது கூட தேவையான ஒரு ஹாஃப் லெமனையும் வந்து உள்ளே புழிஞ்சி விட்டு வந்து எடுத்துட்டோம்.
ஒரு ஆன் பண்ண போட்டியா?
வீட்டில் வந்து ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுங்க. கையோட வந்து மிச்சரையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். நாங்களும் அத்தை, அம்மா, பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். மணிக்கு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். சரி அவர் வரங்குள்ளே வந்து பொரி நவுத்து போயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. சரி வந்தோன்னே எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவருமே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொரியை எடுத்து கொடுத்தேன். அவருமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஈவினிங் வந்து விளக்கு வைக்கிறதுக்காக அத்தை வந்து அந்த மேலே அம்மாங்க வீட்டில் வச்சுருந்தோம் அந்த பழைய விளக்கு சட்டியெல்லாம் அதெல்லாம் எடுத்து கொடுங்க, லைட்டாக வந்து நான் தொடச்சி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்க அப்பா உன்னைய மாதிரி இருக்கையில வாங்கினது.
போட்டாக்கா பார்க்குறியா? அந்த போட்டா
உங்க அப்பா பரிசு வாங்கிட்டு வந்தது தெரியுமா? பிஞ்சு வச்சு இப்ப போ.
பிஞ்சு வச்சா ஏன் ஈகவா ஈம இங்கே நின்றுட்டு.
இந்த மூடி பிஞ்சு வச்சுல.
வா போய் சாப்பிடலாம் வா.
டேம் நம்பி மறுகால் போயிட்டு இருக்காமா. நீ வரவே வர பாப்பா, நம்ம போலாம். டேம் நம்பி. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சாம்பார், அது கூட வந்து காலிஃப்ளவர் வந்து கிரேவி மாதிரி செஞ்சு அதவே எடுத்துக்கிட்டோம். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில், எங்கள் குலசாமி கோயில்கிட்ட வந்து ஒரு ஓடை போகுதுங்க. அங்கேயும் தண்ணி வந்து ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து சொன்னாங்க.
எப்படி இருக்கு பாரு மணி. ஊட்டி கொடைக்கானல்லாம் தேவையே இல்லைல்ல. அதையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தோட்டத்துக்கு போகலாம். தோட்டத்துலேயும் வந்து அத்தை சொன்னாங்க, டேம் நம்பி வந்து மறுகால் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. சரி அதையும் போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனோம். ஆனால் எங்கள் தோட்டத்துக்கு போகிற வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேமோட தண்ணி வந்து ஃபுல்லாகி அந்த ஓடையில் வந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் வேகமாக போகிறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. காலையில் வந்து ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே தண்ணி போயிருந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு போயிட்டுருக்கோம். இந்த புயலோட தாக்கத்துலேருந்து எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக தாங்க இருக்கணும். ஏன்னா எங்கள் ஏரியா சைடே பெருசாக வந்து மழை இல்லை, லைட்டாக வந்து கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருந்ததுக்காக வந்து டேம் வந்து ஓவர் ஃபுல்லாகி இந்த வாய்க்காலில் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த ஓடையிலெல்லாம் தண்ணி வந்திருக்கு. இந்த ஓடையில் வந்திருந்த தண்ணியே பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே வந்து தண்ணி போயிருந்திருக்கு. நம்ம இப்போ வண்டி போய் நிற்கிதில்லைங்க, அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து அடிச்சுட்டு வந்துருந்துருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து இந்த அளவுக்கு வர தண்ணியெல்லாம் ஃபுல்லாக மலையிலேருந்து பேஞ்சு வழிஞ்சு வர தண்ணிங்க. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா எங்கள் தோட்டத்துக்கு மேலே எல்லாம் வந்து ஃபுல்லாக மலங்காடு தானே. அந்த மலையிலேருந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வழிஞ்சு வந்த தண்ணி தான் இந்த அளவுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் தண்ணி வந்திருக்கு தெரியுதா?
தெரியுது.
இது வரைக்கும் வந்து அடிச்சுட்டு போயிருக்கு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
போமா வண்டியிலேயே
ஞாபகம் இருக்கா ரித்வின் பர்த் 2021 இப்படி வந்தது. ஏ என்ன என்ன விட்டு மணி வேணாம் மணி, ஏய் வேணாம் வேணாம் மணி, நடந்தே போயிட்டு வருவோம். வேணாம் போய் உள்ள போய் சிக்கிக்கிச்சுன்னா இவ்வளோ கொழுப்பு வண்டியில போ. எப்போ பயமா இருக்கு, மணலா இருக்கு. பார்த்து பார்த்தே.
நல்லா இருக்குல்ல. தண்ணி குறைஞ்சிருச்சு தெரியுதா?
ஆமா ஃபோர்ஸா வந்திருக்கு. ஆனா அந்த இந்த அளவுக்கு வந்திருக்கு.
ம்.
முக்குதே. நான் நடந்து வரேன், நீ நல்லா. ஆ எப்படி வருது? ஐஸ் மாதிரி இருக்கு மணி. இது இடிஞ்சு விழுந்து இது சேர்ந்து அடிச்சு போகுமா?
இதெல்லாம் எப்படி சொல்லுவாரு. இந்த கல்லை பூரா திரும்பி நம்ம பிறக்கிறதா நமக்கு வேலை.
வருஷம் வருஷம் மழைக்கு இதே ஒரு தொல்லை. ஆ இந்த ஓடை எப்படிதான் சரி பண்ணோம்.
அப்புறம் மண் சரிஞ்சிருக்கு பாரு.
வேறு மண்ணு பாரு எப்படி சரிஞ்சிருக்கணும். ஆனா இந்த அளவுக்கு அடிச்சு வந்துச்சுன்னா பூரா பிடிச்சிருமா?
ம்.
ஆனா அந்த அளவுக்கு வந்திருக்கா என்ன?
வந்திருக்கு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்சுச்சு அந்த மழை.
ஏ எப்ப
ஏய் வந்துச்சு. நம்ம தோட்டம் போட்டதுக்கப்புறம் கூட ஒரு வந்துச்சு.
அப்ப வந்த மழை தான், அதுக்கப்புறம் இந்த அளவுக்குலாம் வரவே இல்லை.
ம்
ரிப்பீன் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா? விடிய விடிய பெஞ்ச மழையில வந்த தண்ணி அங்க நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க ஓடையிலயும் இந்த அளவுக்கு தண்ணி போகுது.
பாரு எப்படி அடி பிச்சுட்டு வந்திருக்கு.
அது பாரு பூரா குப்பையை ஒதுக்கி விட்டுட்டு போயிருக்கு. ஆனா குருளா இருந்த பாதையை தண்ணி வந்து சுத்தம் பண்ணி விட்டுருச்சு. இந்த தண்ணி கூடயே நம்ம நடந்து போனா டேமுக்கு போயிடலாமா?
டேமுக்குள்ள மலைக்கு போகாது. மலையில்
மழையிலிருந்து வருதா?
டேம்லேருந்து வருது, மலையிலேருந்து வர தண்ணி.
வா திரும்பி மழை வரவங்கள போகலாம்.
ம் விளக்கேற்றணும் நீங்கள்.
ஆமா, இன்னைக்கு விளக்குல பெரிய கார்த்தியல் வீட்டுல இங்க ஏத்திட்டாங்க.
ம்
நம்ம அங்கதான் போய் ஏத்தணும்.
பாரு, காட்டுக்குள்ளேருந்தே எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாரு.
தோட்டத்தை சுத்தி பார்க்க வந்தேன், மாங்காய் தின்ன வந்தியா?
மாங்காய் இருந்துச்சு ஒன்று.
எனக்கு கொஞ்சம் நல்லா நீ என்னை பார்க்க தின்னாத.
இந்த கல் உப்பு தூள் உப்புலையா?
நான் தூளுப்பு இல்லை.
இது ரவுண்டு மாங்காய்.
ம் ஏ நின்று சேரா இருக்கு.
அதுக்கிட்ட செருப்பு கழட்டி போட்டு வா மீனா.
ஏ அவ்வளோதான், மழை ஓஞ்சிருச்சா?
ஓ ஏன்னா அந்த
இன்னும் இருக்கு, ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுருக்கு நமக்கு. தேங்காய் பாரு இங்கே கிடக்குது.
இந்த பாரு, கரை மேலே ஏறி தண்ணி போயிருக்கு.
எங்க
இந்த கரையே நெம்பி
எந்த கரை? ஆ இந்த இங்கண்ணா.
கல் எடுத்து போடலைன்னு அன்னைக்கு அவ்வளோதான்.
இந்த இது பூரா அரைச்சிருக்குமா? எலுமிச்சாங்கன்னு வாங்கிட்டு வந்தீங்க, எங்கன்னு தான் நட்டீங்க? செவ்வல்னி
அது மேலே எப்படி தண்ணி போகுது பாரு ஓடையில.
அதான் பாரு, இன்னும் அங்கிட்டுல கொஞ்சம் ஹைட்டா வருது.
பாரு என்ன பண்ணிருக்கு இந்த கல் மட்டும் நீ போடலைன்னா, இந்த கல் போட்டோம்ல,
எந்த கல்? ஆமா,
இந்த கல் போட்டதால தான் தாக்கு பிடிச்சி நிற்கிது. பைக்கு சும்மா.
பைப்பே தெரியாத அளவுக்கு மண் இருந்துச்சா?
ஆமா, இந்த கல்லே தெரியாது, எல்லாம் கல்லு மறைச்சிட்டான்.
ஆ இப்பயே ஓடையில இருக்க கல்லை தூக்கி போட்டு போட வேண்டியதான். ஆ வேற வழியே இல்லை. விழு, அப்படி விழு.
புதுசாக நட்ட மரம்.
இப்போதான் விவசாயி மாதிரி இருக்க. மழை பெய்யுது வா. ஓடை தாண்டவங்களும் பெரிய மழை வந்துடும், ஒதுங்க கூட இடம் இல்லை. நீ ஜர்கின்னு போட்ட வைக்கானமா
எங்க வாசல்ல காலை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி விடுறேன்.
அந்தா நடங்களே, தயவு செய்து அவன் கூட சேராத நடன்ட்டேன். சரி போடு போய். ஏய் வரியா? மேலே இது வச்சு விட்றாதீங்க. கை நத்திக்க, முடி பத்திக்க, முடி பத்திக்க. எந்திரி, எந்திரி, போய் தீப்டி எடுத்துக்கலாம்.
பற்ற வச்சு கொடுக்குறேன்.
ஏய் ஏய் போதும். ஒன்று ஒன்று ஒன்றில் மட்டும் பார்த்துங்களா? பல்ல போகிறது இல்லை அந்த பிள்ளைக்கு.
பாப்பா தள்ளி தள்ளி பிடிச்சிக்க, இப்படி தள்ளி இப்படி தள்ளி பிடிச்சிக்க.
தள்ளிப்பிடி தள்ளிப்பிடி, போகாத போகாத. ஏய் மேலே போ. இன்னும் எவ்வளோ இருக்கு பாரு ரித்துவினே.
ஏன்டா ருத்தி
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து ரித்வினும் மகிழினியும் உட்காந்துட்டு இருந்தாங்க. ரித்வின் வந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க. மகிழினி வந்து வீம்புக்குன்னே வம்பிழுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தா. மணி இருக்க தைரியத்தில் வந்து போய் அடிக்க நோண்ட அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா. ரித்வின் வந்து கடுப்பாய் அடிக்கிறதுக்கு வந்தான். அத்தா வந்து சமாதானமாக சரி வா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கா. அப்படியே இல்லை நேரம் விட்டு அடிச்சு வெளுத்துருவான்.
வெளுத்துருவேன் அப்புறம் உன்னைய. கியா கியான்னு கத்திட்டு கிடப்ப நீ. என்ன ரொம்ப ஓவரா போற? என்ன பொருள் என்னத்தை எடுக்க போற?
பொருண்டதான் எடுத்துட்டு வர போறான்.
என்னத்தை எடுக்க போற? சரி அழுவாத, நீ போய் போடு. சரி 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 சரி.
மணி மணி, இது இந்த பிள்ளை பண்ற சரியில்லை மணி, ரொம்ப பண்றா. நான் இந்த ரொம்ப இது இதே மாதிரி நான் என்னால் சமாளிக்க முடியாது ஒரு நாளைக்கு. இங்க பாருங்க, பத்தியா பத்தியா? வேணாம் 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 வேணாம். என்னை பெத்த அழகு பையல.
ஏய், உங்க அப்பா இருக்கிற நீ ஆடுறடி. உங்க அப்பா இருக்கிற ஆடுற. அது புடிச்சானாக்க அப்புறம் தெரியா உனக்கு.
இல்லை, அவங்க அப்பா இருக்குன்னு ரொம்ப ஆடுறா. அவங்க அப்பா இருக்குன்னு தானே ஆடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புகிறேன். உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் மழைக்கு ரொம்ப கவனமாக பார்த்து பாதுகாப்பாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.